வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பார்க்க போகிறோம். அதாவது பிரகாஷ் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு சொந்த ஊர் விருதாச்சலம் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். நான் லீவு நாளில் என்னுடைய கிராமத்துக்கு வந்து திருவிழாவை கொண்டாடிட்டு மறுபடியும் சென்னைக்கு போய்கிட்டு இருந்தேன். நான் சென்னையில் வேலை பார்க்குறதால என்னுடைய கிராமத்துக்கு வரும்போதெல்லாம் ட்ரெயின் மூலமாக தான் வந்துட்டு போவேன். அப்படி ஒரு நாள் வந்துட்டு போகும்பொழுது ஒரு கர்ப்பிணி பெண் குடும்பத்துக்கிட்ட நான் என் வாழ்க்கையில் செய்யக்கூடாத தவறை செஞ்சுட்டனோ அப்படிங்கிற மாதிரி என் மனசு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை நம்மள்ட்ட பகிர்ந்திருக்காரு. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே தவறு யார் மேலே இருக்குது, பிரகாஷ் மேலே இருக்கா இல்லை அந்த கர்ப்பிணி பெண்ணோட குடும்பத்தின் மேலே இருக்கான்னு சொல்லி உங்களால் தெளிவாக யூகிக்க முடியும். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்களே ஒரு முடிவை சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய பேர் பிரகாஷ். சென்னை தாம்பரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு சொந்த ஊர் விருதாச்சலம் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். நான் சின்ன வயசுலேருந்து யாருக்கும் எந்த தீங்கும் செஞ்சதில்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே எந்த தீங்கும் செஞ்சது கிடையாது. அதனால தான் கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் நான் நல்லா படித்து இன்னைக்கு ஒரு பெரிய கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மனநிறைவோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். என்னுடைய ஊரில் சித்திரை திருவிழா கொண்டாடினாங்க. எங்கள் ஊர் அம்மன் சாமி அன்னைக்கு வீதி உலா வரும். அதனால் தவறாமல் அதில் கலந்துக்கணும்னு சொல்லி நான் கம்பெனியில் லீவு போட்டுட்டு வந்து என் ஊர் திருவிழாவில் பங்கேற்று விட்டு லீவு முடிஞ்சு மறுபடியும் சென்னைக்கு போகிறதுக்கு விருதாச்சலம் ஜங்ஷன்லேருந்து நான் ட்ரெயின் ஏறி போயிட்டு இருந்தேன். எப்போவுமே நான் ஊருக்கு வந்தேன்னா கண்டிப்பாக ட்ரெயின் வந்து ரிசர்வ் பண்ணிட்டு தான் வருவேன். ஆனால் இப்போது அவசர கதியில் போகிறதால நான் ட்ரெயின் ரிசர்வ் பண்ணலை. அதனால் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிக்கிட்டேன். நான் எப்போவுமே ட்ரெயினில் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டை விரும்ப மாட்டேன். ஏன்னா என் நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, நீ தாண்டா அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் எப்போவுமே கூட்டமாக இருக்குன்னு சொல்கிற, ஆனால் நான்லாம் ஃப்ரீயாக வந்தேன் அப்படின்னு சொல்லுவானுங்க. ஆனால் என்னுடைய அதிர்ஷ்டமாக என்னன்னு தெரியல, நான் ட்ரெயினில் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறும்போதெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும். அன்னைக்கும் அப்படி தான் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு மலைப்பாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, நம்ம ரிசர்வ் பண்ணியிருக்கலாமோ, நாளைக்கு கம்பெனிக்கு போய் ஆகணும், என்ன பண்ணுறது, சரி இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணி இதில் ஏறிக்கலான்னு சொல்லி நான் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏற போனேன். ஆனால் கூட்டம் பயங்கரமாக இருக்கிறதால என்னால் மூச்சு விடவே முடியல. எனக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா அது, இங்கே கால் கடுக்க ரயிலில் பயணம் பண்ணிட்டு நேராக ஆஃபீஸில் போயிட்டு வேலை பார்க்கணுமா, மனுஷனால் எவ்வளோ முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு பயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப களைப்பாக இருந்துச்சு. நல்ல வேளையாக விழுப்புரம் வரும் பொழுது அந்த இடத்துல கொஞ்சம் மக்கள் ட்ரெயினை விட்டு இறங்கினாங்க. அப்போது ஒரே ஒரு கார்னர் சீட்டு எனக்கு கிடைச்சிது. நான் ஓடி போயிட்டு அதில் உட்காந்துட்டேன். நல்ல விதமாக உட்காந்துட்டோம், நமக்கு இடம் கிடைச்சிருச்சு, இனிமேல் நம்ம கால் கடுக்க நிற்க வேணாம்னு சொல்லி இனிமேல் ஆஃபீஸ் போனால் ஃப்ரீயாக வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நிம்மதியாக இருந்தேன். உட்கார்றதுக்கு சீட்டு கிடைச்சிது. நாம் உட்காந்து தானே போகிறோம், நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கை கொஞ்சம் முடிக்கலான்னு சொல்லி என் மொபைல் ஃபோன் எடுத்து ஆஃபீஸ் ஒர்க்கை அதில் ஓப்பன் பண்ணும் பொழுது நான் நிமிர்ந்து பார்க்கும் பொழுது எனக்கு முன்னாடி ஒரு கர்ப்பிணி பெண் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. கூட்டம் அலைமோதிச்சு. அந்த கர்ப்பிணி பெண் என் பக்கத்தில் நிற்கும் பொழுது எனக்கு ரொம்ப பரிதாபமாக போயிடுச்சு. ஏன்னா என் என்னுடைய சீட்டு ஒரு நாலு பேர் அமரக்கூடிய சீட்டுங்கிறதால பக்கத்தில் உள்ளவங்களாம் அந்த கர்ப்பிணி பெண்ணை பார்த்தும் பார்க்காம இருந்தாங்க. அந்த பெண் என்கிட்ட நிற்கும் பொழுது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னடா அது, கர்ப்பிணி பெண்ணை நிற்க வச்சுட்டு நம்ம உட்கார முடியுமா, சரி வேறு யாரும் எழுந்து போவான்னு பார்த்தா யாரும் எழுந்து இடம் கொடுக்கல.
நம்மளும் இப்படி உட்காந்துருக்க முடியாதுன்னு சொல்லி நீ உட்காரியாமான்னு சொல்லும் பொழுது, ஆமாண்ணா கால் வலிக்குது, இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இதில் எப்படி ஏற முடியும், என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், அவர் கேட்கவே இல்லை, ஏற்றி விட்டுட்டு பின்னாடி நிற்கிறாருன்னு சொல்லும் பொழுது எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. சரிம்மா நான் உட்காரனாலும் பரவாயில்ல, நீ உட்காந்து வான்னு சொல்லி நான் உட்காந்துருக்கிற சீட்டிலேருந்து எழுந்து அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு இடம் கொடுத்தேன். அந்த கர்ப்பிணி பெண்ணும் உட்காந்துட்டாங்க. எங்கள் கிராமத்துக்கு போகும் பொழுது எனக்கு பயங்கரமான வேலைகள் இருந்துச்சு. வீட்டு வேலை, ஊர் திருவிழா வேலை, பசங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, விளையாட்டுன்னு சொல்லி ஏகப்பட்ட வேலை பார்த்ததால என் கால் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சீட்டு கிடைக்கலையே, அதுக்கு என்ன பண்ண முடியும், கிடைச்ச ஒரு சீட்லையும் இந்த கர்ப்பிணி பெண் உட்காந்துட்டாங்க, என்ன பண்ண முடியும், வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் போகும் பொழுது அடுத்து ஸ்டாப் வரும் பொழுது யாரும் இறங்கினா உட்காந்துக்கலாம்னு சொல்லி நான் காத்து கிடந்தேன். அடுத்தடுத்த ஸ்டாப் வரும்பொழுது கூட்டம் இறங்கும், நாம இடம் பிடிச்சிக்கலாம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அடுத்தடுத்த ஸ்டாப்பில் பயணிகள் கொஞ்சம் பேர் இறங்குனா அதுக்கு டபுள் மடங்காக ஆட்கள் ஏற ஆரம்பித்தாங்க. எனக்கு ரொம்ப நெருக்கடியாக இருந்துச்சு. என்னடா அது இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இதனால தான் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் வரமாட்டேன்னு சொன்னேன், என்ன பண்ண முடியும்னு சொல்லி நான் வேதனையாக நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்போது அந்த கர்ப்பிணி பெண்ணோட கணவருக்கு இடம் கிடைத்து விட்டது. அவர் அந்த சீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தார். அதாவது அந்த கர்ப்பிணி பெண் உட்கார்ந்துருக்கிற பக்கத்து கேபின்லேயே அந்த கணவருக்கும் இடம் கிடைச்சிருச்சு. அந்த கணவர் பக்கத்தில் மூணு லேடிஸ் உட்காந்துருந்தாங்க. ஆனாலும் அந்த கணவர் ஜம்முன்னு உட்காந்துட்டாரு. எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. நம்ம கால் கடுக்க நிற்கிறோம், அந்த கணவருக்கு தான் இடம் கிடைச்சிருச்சு, அவங்க மனைவியை உட்கார வைக்கலாம்ல, பக்கத்தில் லே லேடிஸாக உட்காந்துருக்காங்க, அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, ஏன் இந்த கர்ப்பிணி பெண்ணு லேடிஸ் தானே, அங்கே உட்கார வைக்கலாம்ல, நமக்கு இடம் ஃப்ரீ ஆயிடுமே. ஆனால் அந்த கணவர் கொஞ்சம் கூட அடுத்தவங்களை எப்படி கஷ்டப்படுத்தினா பரவாயில்ல, நம்ம ஜாலியாக பயணம் பண்ணணும்னு சொல்லி அந்த மோட்டிவ்ல இருக்காருன்னு சொல்லி எனக்கு மனசுக்குள்ள உறுத்தல் வந்துச்சு. ஏங்க உங்க மனைவிக்கு நான் உட்கார்றதுக்கு இடம் கொடுத்தேன், நான் அடிச்சு பிடிச்சி ஏறி உட்காந்தேன், இப்போ உங்க மனைவி வந்து கேட்டாங்கன்னு சொல்லி நான் இடம் கொடுத்துட்டேன், ஆனா உங்களுக்கு தான் இடம் கிடைச்சது இல்லை, அங்க வந்து உங்க மனைவி உட்கார வைக்கலாமே, நீங்களும் உட்காந்துக்கிட்டீங்க, இப்போ இடம் கொடுத்த நான் நின்றுக்கிட்டு வரேன்னு சொல்லி என் மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இதை எப்படி அவங்கள்ட்ட கேட்கறது, கேட்டா சங்கடமா போயிடுமேன்னு சொல்லி நானும் முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு கால் வேற பயங்கரமா வலிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா ஊர்ல விளையாட்டு போட்டியில கலந்துக்கிட்டு விளையாடும் பொழுது என் முட்டியில சிராய்ப்பு ஏற்பட்டதால என்னால நீண்ட நேரம் நிற்க முடியல. இருந்தாலும் கர்ப்பிணி பெண்ணுக்கு இடம் கொடுத்தமே அப்படிங்கிற நிம்மதியில நின்றுகிட்டு இருந்தேன். ஆனா அவங்க கணவர் என் முன்னாடியே அவங்க மனைவிக்கு நான் இடம் கொடுத்தேன், ஆனா என்ன ஒரு பேச்சு கூட உட்காருங்க சார் அப்படின்னு சொல்ல கிடையாது, அவரு பாட்டுக்கு உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லி அது என் மனசுல உறுத்தலாவே இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில திடீர்னு அந்த கர்ப்பிணி பெண், அண்ணா இந்த வாட்டர் பாட்டில பக்கத்து கேபின்ல இருக்கிற எங்க கணவர்கிட்ட கொடுங்க, உங்களுக்கு எட்டும், அவர்கிட்ட அப்படியே கொடுத்துருங்கன்னு சொல்லும் பொழுது நானும் அந்த வாட்டர் பாட்டிலை வாங்கி அந்த கணவர்கிட்ட கொடுத்தேன். அவர் தண்ணி குடிச்சிட்டு, ஏய் சிப்ஸ் பாக்கெட் இருக்குல்ல அதை கொடுத்து அனுப்பிச்சுடு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண்ணும் என்கிட்ட, அண்ணா இந்த சிப்ஸ் பாக்கெட்டை என் கணவர்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. நானும் அதை வாங்கி கொடுத்தேன். அந்த சிப்ஸை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டு அவர் நிதானமாக உட்காந்துருக்கும் பொழுது எனக்கு பயங்கர கடுப்பாயிடுச்சு. என்னடா நான் இன்னொருத்தங்களுக்கு சேவகம் செய்ய வாங்கி வந்திருக்கேன், நான் கர்ப்பிணி பெண்ணு அப்படின்னு ஒரு பரிதாபப்பட்டு இடம் கொடுத்தேன், பரவாயில்ல அந்த கணவருக்கும் இடம் கொடு கிடைக்கலனா கூட நம்ம பரவாயில்ல நின்றுட்டே போகலான்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் அந்த கணவருக்கு இடம் கிடைச்சிருச்சு, இந்த பெண்ணும் உட்காந்துருக்கு, அந்த கணவரும் உட்காந்துருக்காங்க, இவ்வளோ கூட்ட நெருக்கடியில் இடம் கொடுத்த நானும் நின்றுக்கிட்டு வரேன்.
ஒரு மரியாதைக்காவது அந்த கணவருக்கு இடம் கிடைச்சது இல்லை. என்னை கூப்பிட்டு, சார் என் மனைவிக்கு இடம் கொடுத்தீங்க, நீங்கள் வேணா இங்கே உட்காந்துக்குங்க, இல்லைன்னா என் மனைவியை கூப்பிட்றேன், உங்களுக்கு உண்டான இடத்துல உட்காருங்கன்னு சொல்லி ஒரு மரியாதை கூட சொல்லாமல் அவர் பாட்டு உட்காந்துருக்காரு. இந்த பெண்ணும் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்களேன்னு சொல்லி எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப நெருடலாக இருந்துச்சு. இருக்க இருக்க கூட்டம் அதிகமானதுலேருந்து எனக்கு இன்னும் கடுப்பாயிடுச்சு. நேராக அந்த கர்ப்பிணி பெண்ணோட கணவன்கிட்ட, சார் உங்களுக்கு நியாயமாக படுதா, உங்கள் மனைவி கர்ப்பிணி பெண்ணுன்னு சொல்லி அவங்க இடம் கேட்டதால நான் கொடுத்தேன், சரி நீங்கள் தான் இடம் கிடைச்சது இல்லை, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நீங்கள் பாட்டு உட்காந்துருக்கீங்களே, உங்கள் மனைவியை கூப்பிட்டு உங்கள்கிட்ட உட்கார வச்சுக்கோங்க, நீங்கள் நின்றுட்டு வாங்க, நான் ஏன் நின்றுட்டு வரணும்னு சொல்லும் பொழுது, என்னப்பா எனக்கு கால் வலிக்குது, எனக்கு என் மனைவி உட்காந்துருக்காங்களே அது போதும், நானும் உட்காந்துக்கிட்டேன், எனக்கு கால் வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய நிலைமையை மட்டுமே சொல்லிட்டு இருந்தார். எனக்கு கடுப்பாயிடுச்சு. இங்கே பாருங்க, எனக்கும் கால் தான் வலிக்குது, நான் கால் வலிக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லி தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். ஆனால் உங்களுக்கு இடம் கிடைச்ச பிறகு கூட ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லவே இல்லையேன்னு சொல்லும் பொழுது அவருக்கும் எனக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. அவர் ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல, கிட்ட கடைசியில் பார்த்தா அந்த கர்ப்பிணி பெண், ஏங்க இடம் கொடுத்த ஒரு காரணத்துக்காக என் கணவன்ட்ட சண்டைக்கு போவீங்களா, என்னங்க பெரிய பொல்லாத இடம், வாங்க நீங்களே உட்காந்துக்குங்கன்னு சொல்லி அவங்க அத்தனை பேர் முன்னாடியும் நான் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு இடம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு தோரணையில் பேசும் பொழுது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்டா இதை வாய் விட்டு கேட்டோம், பேசாம இன்னும் ரெண்டு மணி நேரம் நின்றுட்டே போயிருக்கலாம் போல இருக்க, இவங்கள்ட்ட வாய் கொடுத்து இங்கே உள்ளவங்களாம் என்னை ஒரு மாதிரி பார்க்கறாங்களான்னு சொல்லும் பொழுது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. ஆரம்பத்திலிருந்து எனக்கு பக்கத்திலேயே பயணம் செஞ்சுட்டு வந்த ஒரு ஆள் கூட என்ன கேட்டாரு, ஏம்பா இத்தனை பேர் உட்கார்ந்திருக்கும் பொழுது நீ மட்டும் எழுந்து அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு இடம் கொடுத்த, பரவாயில்ல நல்ல பையன் நினைச்சேன், ஆனா நீயே அதை சங்கடத்துக்கு உண்டு பண்ணிட்டியே, ஏன்பா அப்படி பண்ற, அந்த பெண் உட்கார்ந்திருந்தா என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, சார் நீங்க புரிஞ்சுக்காம பேசுறீங்க, அந்த கணவர் அவர் இருக்காரு, அவருக்கு இடம் கிடைச்சிருக்குல்ல, இந்த பெண்ணை கூப்பிட்டு அங்கே உட்கார வைக்கலாம்ல, நான் தானே அந்த பெண்ணுக்கு இடம் கொடுத்தேன், நான் நின்றுட்டு வந்திருக்கணும், அவங்க கணவர் உட்காரணுமா அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னப்பா சாதாரண இடத்துக்கு போயிட்டு இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட என்னுடைய சூழ்நிலையும் என்னுடைய மனசையும் புரிஞ்சிக்காம வாய்க்கு வந்தபடி பேசும் பொழுது எனக்கு அழுகணும் போல தோணுச்சு. என்னடா அது, நாம என்ன இப்படி தப்பா கேட்டுட்டோம், அந்த பெண் இங்கே உட்காந்துருக்காங்க, கர்ப்பிணி பெண்ணுன்னு சொல்லி இடம் கொடுத்தோம், ஆனால் அவங்க கணவனுக்கு இடம் கிடைக்கும் பொழுது பாவம் உனக்கு இடம் கொடுத்தவர் நின்றுட்டு வராரு, நீ ஏன் அங்கே உட்காந்துருக்க, இங்கே வந்து உட்காந்துரு அப்படின்னு சொல்லி அவர் இடம் கொடுக்காம கடைசியில் இடம் கொடுத்த என்னையே தப்பா சொல்றாங்களேன்னு சொல்லி எனக்கு மனசு ரொம்ப வேதனையா போயிடுச்சு. என்னப்பா ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு இடம் கொடுத்தது இவ்வளவு பிரச்சனையா, இதுக்கு போய் இப்படி சண்டை போறீங்களான்னு சொல்லி என்ன அந்த இடத்துல நான் தான் சண்டை போடுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசவும் எனக்கு அந்த இடத்துல நிற்கவே பிடிக்கல. நான் கூட்டத்தை மெல்ல மெல்ல விலக்கி விட்டுட்டு அந்த இடத்துல நிற்காம பாத்ரூம் பக்கமாக வந்து பயணம் செஞ்சுட்டு வந்தேன். ஒரு வழியா நாலரை மணி நேரம் பயணத்துக்கு பிறகு சென்னை எக்மோர் வந்து சேர்ந்தது. நான் இறங்கும் பொழுது கூட என் கால் பயங்கரமா வலிக்க ஆரம்பிச்சது. கூட்டத்தில் அவ்வளோ கூட்டத்தில் நெருக்கடியில் நின்றுட்டு வந்ததால எனக்கு உடல் ரொம்ப சோர்வாக போயிடுச்சு. நேராக ரூமுக்கு போயிட்டு நான் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன்.
பிறகு எழுந்து பார்க்கும் பொழுது எனக்கு அந்த ட்ரெயினில் நடந்த அந்த இன்சிடென்ட் ஞாபகத்துக்கு வந்து வந்து போச்சு. ச்சே, நாம தான் தப்பாக பேசிட்டோமோ, இன்னும் ரெண்டு மணி நேரம் பயணத்துக்கு நாம் இப்படி கேட்டுடக்கூடாது, அந்த கணவர் உட்கார்ந்துருந்தா என்ன, உட்காரலாம் என்ன, நாம் இந்த பெண்ணுக்கு இடம் கொடுத்தோம்ல, அப்படியே பெருந்தன்மையாக போயிருக்கலாமோ, நாம தான் அதை கேட்டு பிரச்சனை பண்ணிட்டோமோன்னு சொல்லி எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாகவே இருக்குது. இருந்தாலும் அத்தனை பேர் உட்காந்துருந்தாங்க. ஒரு கர்ப்பிணி பெண் வந்து நிற்கும் பொழுது எனக்கு மனசு கேட்காம நான் தானே எழுந்து அந்த பெண்ணுக்கு இடம் கொடுத்தேன். ஆனால் அந்த கணவர் இடம் கிடைக்கும் பொழுது அந்த கணவர் அந்த பெண்ணை உட்கார வச்சிருக்கலாம்ல, இடம் கொடுத்த என்னை நிற்க வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது என் சைடில் நியாயம் இருக்கிற மாதிரி தோணுது. இதில் யார் சைடில் தப்பு, யார் சைடில் நியாயம்னு சொல்லி எனக்கு ஒரே குழப்பமாகவே இருக்கு. நான் எதுவும் தப்பாக பேசிட்டேனா என்று எனக்கு தெரியவில்லை என்று பிரகாஷ் என்ற சகோதரர் இந்த செய்தியை இணையதளத்தில் பகிர்ந்திருக்காரு. பொதுவாக பஸ்ஸிலோ இல்லை ட்ரெயின்லையோ நம்ம பயணம் செய்யும் பொழுது இது போன்ற தர்ம சங்கடமான சூழ்நிலை நிறைய பேருக்கு வந்து போயிருக்கும். இந்த சூழ்நிலையில பிரகாஷ் வந்து மாட்டிருக்காரு. பிரகாஷ் வந்து கண்டிப்பா அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு உதவும் மனப்பான்மையில அத்தனை பேர் உட்கார்ந்திருக்கும் பொழுது இவர் எழுந்து இடம் கொடுத்தாரு, அது பெரிய விஷயம். ஆனா அவருடைய கணவனுக்கு, அந்த கர்ப்பிணி பெண்ணுடைய கணவனுக்கு இடம் கிடைக்கும் பொழுது ஒரு பேச்சுக்காகவது தன்னுடைய மனைவிக்கு உட்கார இடம் கொடுத்தாரு. அவரை சார் உட்காருங்களா, இங்க இடம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. அப்படி இருக்கும் பொழுது அவர் சொல்லாம அவர் பாட்டுக்கு உட்கார்ந்திருக்காரு. அடுத்தவங்களுடைய மனசாட்சியை அந்த இடத்துல காயப்படுத்திருக்காருன்னு சொல்லி நினைக்கும் பொழுது உண்மையாலுமே பிரகாஷ் சைடு தான் கொஞ்சம் நியாயம் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கும் பயணம் செய்யும் பொழுது இது போன்ற தர்ம சங்கடமான சூழ்நிலை வந்திருக்கா அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய கருத்துக்களையும் எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நிகழ்ச்சியான சம்பவங்கள், உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல்கிற பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங்.